இப்ப நம்ம ஊர்ல ஒரே ஒரு எலிமெண்டரி ஸ்கூல் தான் இருக்கு. நாமெல்லாம் சேர்ந்து ஒரு ஹை ஸ்கூல் கட்டணும்.
பாவம் பாலுத்தேவர் கஷ்டப்பட்டு பிஏ படிக்க வச்சார்.
பிஏ
புண்ணாக்கு பிஏ. இது கூறு கட்டி அலைஞ்சிட்டு இருக்கு.
அவன் அவனுக்கு கருக்கல்லையும் விடியல்லையும் தலைக்கு மேல பொழப்ப பத்தி 1000 கவலை இருக்கு. இவன் என்னடானா பள்ளிக்கூடத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கான். ஏப்பா சங்கரபாண்டி, பஞ்சாயத்துல ஏதாவது பொது விஷயமா இருந்தா சொல்லக்கூடாது.
பள்ளிக்கூடம் கட்டுறது பொது விஷயம் தானே.
இந்த ஆசாரிக்கு வேற வேலை இல்ல. பள்ளிக்கூடம் கட்டினா போர்டு பெஞ்ச் எல்லாம் செய்யலாம்ல, அதான் இவனை தூண்டி விட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
யாருல அது பஞ்சாயத்துல ஆசாரி கிசாரி பேசிக்கிட்டு?
போர்டு பெஞ்சு செய்யறதுக்கு நீ ஆசாரி இல்லையா, தூண்டி விட்டுருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஆசாரி நான் தூண்டி விட்டதா நீ நினைக்கிற? நான் என்ன நினைக்கிறேன், எரியற விளக்க அணைச்சிட்டு என்ன தேடுற கூட்டம் தானே, அப்படிதான் பேச நினைக்கிறேன்.
அப்ப நாங்க
ஆமா ஐயா, இன்னைக்கு சினிமாவுக்கு போகணும்னு அவசியமே இல்ல. என்னமா நடந்துட்டு இருக்கு பார்த்தேலா?
உன் தேவை புத்திய காட்டிட்டே இல்ல.
யோ, உனக்கு அவனுக்கு வரணும்னா விவரத்தை பத்தி பேச என்ன அனாவசியமா தேவ பத்தி ஜாதியை பத்தி பேசுறது?
யோ, நீ என்ன சொன்னாலும் சும்மா கேட்டுக்கிட்டு கம்மன் கிடக்க. நாங்க ஒண்ணும் நத்தம் செத்து போன அக்ரஹாரத்து ஆளு இல்லையா?
நாங்க பாட்டுக்கு செவனேன்னு உட்கார்ந்துட்டு இருக்கோம். எதுக்காக அனாவசியமா எங்க ஜாதியை பிடிச்சி இழுக்கிறேன்?
எங்களுக்கு சங்கம்லாம் இருக்கு தெரியுமோ? நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறதுக்கு நாங்க ஒண்ணு சேரி ஜனங்கள்ல, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க.
என்ன ஐயர் அதிகமா பேசுறீரு? சேரி ஜனங்க அவ்வளவு கேவலமா போச்சா? அந்த காலத்துல வட்டிக்கு துட்டு கொடுத்து வெத்து பேப்பர்ல வரல போச்சு அடிமையாகி போட்டானு செட்டி.
ஏய், நம்ம பார்த்து செட்டிங்கிறாவே. ஏய், நீங்க என்ன பேசினாலும் கேட்டு சிரிக்கிறதுக்கு நாங்க பெட்டி கடை வச்சு கொள்ளையடிக்கிற நாடாரம் நினைச்சியா? ஏய், வட்டிக்கு பண்றவன் வியாபாரம் பண்றவன் நம்மள பார்த்து நாடாருங்கிறான். சொன்ன கட்டு போய் இருக்கிறதுக்கு நாம என்ன கன்வெர்ட்டா?
ஏய், என்ன கன்வெர்ட்டுங்கிற? இந்த ஊர்ல எல்லாமே கை நாட்டுங்க. இந்த கன்வெர்ட் வந்ததுக்கு முன்னாலதான் உங்களுக்கு ஆண்டாவனாவே தெரியும். இதுக்கு முன்னால உப்பு புளி மிளகாய் எல்லாம் எப்படி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்க? வெறும் நெல்லுக்கு தானே. இந்த கன்வெர்டர் வந்து கணக்கு சொல்லி கொடுத்ததுக்கு பின்னாலதான் காசு விற்க ஆரம்பிச்சீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க.
என்ன பஞ்சாயத்தா இது?